Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் குரூப் 4 தேர்வு 2024 பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். குறிப்பாக எவ்வளோ வேகன்சிஸ் வெளியாகலாம், அதாவது 2024 குரூப் 4ல் எந்த அளவுக்கு வேகன்சிஸ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ லட்சக்கணக்கான தேர்வர்கள் எப்போ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு காத்திருப்பீங்க. ஸோ 2024 குரூப் 4 தேர்வு பற்றி முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வந்து குரூப் 4 தேர்வுக்கு பயன்படக்கூடிய மாதிரி வினாத்தாள் வந்து தொடர்ந்து வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதோட பிடிஎஃப் வந்து Telegram குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய இந்த குரூப் 4 தேர்வு, இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பதவிகளுக்கான அந்த ஆட்சேர்ப்பு வந்து அதை நேரடி ரெக்ரூட்மெண்ட், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ஆள் எடுப்பாங்க. இதில் குறிப்பாக வந்து விஏஓ, அதாவது கிராம நிர்வாக அலுவலர், junior assistant, bill collector, typist, கள ஆய்வாளர், ஸ்டோர் கீப்பர், இப்படி வந்து நிறைய பதவிகளுக்கான வேகன்சிஸ் வந்து வருஷம் வருஷம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக இதை நிறைய பேர் விரும்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 10th pass பண்ணியிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ மினிமம் 10th, அதுக்கு மேலே நீங்கள் வந்து டிப்ளமோ டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் டைப்பிஸ்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து டைப்பிங் தெரிஞ்சிருந்தோம்னா நீங்கள் டைப்பிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த காரணத்தினால தான் TNPSC குரூப் 4 தேர்வு வந்து வருடா வருடம் வந்து அதற்கான அந்த போட்டி அப்படிங்கிறது அதிகமாகிட்டே போகுது. கடந்த சில வருடங்களவே பார்த்தோம் அப்படின்னா 15 லட்சம், 18 லட்சம், 20 லட்சம் அப்படி வந்து தேர்வர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ இப்போ வெளியாக இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, 2023 2024ஆம் ஆண்டுக்கான காலியாக உள்ள பணியாளர்கள் குறித்த பட்டியல் வேணும் அப்படின்னு சமீபத்தில் துறை சார்ந்த செயலாளர்கள் கூட்டத்தில் மனிதவள மேலாண்மை துறை சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மனிதவள மேலாண்மை துறை சார்பில் அனைத்து துறை சார்ந்த செயலாளர்களுக்கும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, அதாவது கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த கடிதத்தில் அனைத்து துறை செயலாளர்களும் நேரடி ஆட்சேர்ப்பின் கீழ் உள்ள பணியிடத்திற்கான காலி பணியிட விவரங்கள் அதை வந்து TNPSCக்கு அவங்க தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ TNPSC ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும் அப்படின்னும் போது அந்த குறிப்பிட்ட பணிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது அந்த வேலைக்கான அறிவிப்பு வந்து அவங்க வெளியிடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ வந்து குரூப் 4 உள்ளிட்ட தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு பதவிகளுக்கான அந்த வேகன்சிஸ் காலி பணியிட விவரம் வந்து கேட்கப்பட்டிருக்கிறதுனால ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வெளியாகலாம் அப்படின்றது ஏற்கனவே ஆனுவல் பேனலில் நமக்கு வந்து TNPSC கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம ஜனவரிக்குள்ளே நோட்டிஃபிகேஷனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி இந்த 2022 குரூப் 4 தேர்வு பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணப்போ நமக்கு வந்து 7000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ 7000க்கு கிட்டத்தட்ட வந்து பணி நியமனம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி கவுன்சிலிங்லாம் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் போடும்போது 10,200க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து தமிழ்நாடு அரசு ஃபில்அப் பண்ணாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ வந்து நமக்கு 2024 கடந்த சில வருடங்களாக கொரோனா காலத்தினால இந்த குரூப் 4 தேர்வு நடைபெறாத அந்த ஒரு காரணமும் இருக்கிறதால 15,000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் அறிவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து TNPSC குரூப் 4 தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். ஏன்னா குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பு வந்து வெளியான விட்டு படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வெளியாகிறதுக்கான அத்தனை விதமான அந்த ஆரம்ப கட்ட பணிகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஜனவரியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஜூனில் உங்களுக்கு எக்ஸாம், குறைந்தபட்சம் ஒரு 5 மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு திட்டமிட்டு படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த 5 மாதத்தில் சிலபஸ் வந்து முழுமையாக கவர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து டைப்பிங்கு அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் இருக்குது அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்து குரூப் 4 மூலமாக இந்த வேலைக்கு அரசு பணியில் சேர முடியும். ஸோ 2024 TNPSC குரூப் 4 தேர்வு மூலமாக நீங்களும் அரசு பணியில் சேர அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ இந்த குரூப் 4 தேர்வு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.